Hi all, welcome to Hills Brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ரேசன் அரிசியில் தக்காளி சாதம் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் வந்து ஒன்றே கால் டம்ளர் வந்து ரேசன் அரிசி வந்து நான் வந்து எடுத்து ஒரு அரை மணி நேரம் பக்கம் போல் ஊற வச்சிருக்கிறேன். ரேசன் அரிசி நம்ம ஊற வைக்கும் போதே கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடணும். அப்போ தான் அதில் இருக்கிற தூசு கருப்பெல்லாம் இருந்தால் நம்மளுக்கு நம்ம கழுவும் போதே வெளியே வந்துடும். ஒரு அரை மணி நேரம் பக்கம் போல் ஊற வச்சுருக்கேன். அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போது தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு பல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் காரத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசால் தூள் வந்து சேர்ப்போம். சாம்பார் தூள் சாம்பார் தூள் வந்து சேர்ப்போம். உங்ககிட்ட சாம்பார் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள், மல்லித்தூள் இந்த ரெண்டு மசால் தூள் சேர்த்து செஞ்சிங்கனாலும் தக்காளி சாதம் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மல்லித்தழை, ஒரு கொத்து கருவேப்பிலை, தக்காளி பார்த்தீங்கன்னா மூணு பழுத்த தக்காளியை வந்து எடுத்து நல்லா நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தக்காளி சாதம் வந்து நம்ம தாளித்து விட்டுறலாம். தக்காளி சாதம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா குக்கரில் எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயும் நல்லா சூடாயிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ரெண் ஒரு துண்டு பட்டை, பேலீஃபு, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வணங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வந்து வணங்கிருச்சு. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம மசால் தூள் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இன்னொரு அரை ஸ்பூன் சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மசால் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். அரிசியெல்லாம் போட்டாச்சு. அரிசி போட்டதுக்கப்புறம் ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் டம்ளர் வந்து அரிசி வந்து அளந்து எடுத்தேன். நம்ம மூணு டம்ளர் வந்து தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ரேசன் அரிசி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தண்ணி வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வெந்துடும். ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சுடு தண்ணி தான் நான் வந்து சேர்க்குறேன். நீங்கள் சுடு தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் பச்சை தண்ணிலையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி சேர்த்தா நம்மளுக்கு வந்து சாதம் வந்து சீக்கிரம் வெந்துடும் அப்படின்றனால நான் வந்து சுடு தண்ணி வந்து நான் வந்து சேர்க்குறேன். ரெண்டாவது டம்ளர் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். மூணாவது டம்ளரும் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டோம். நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிச்சு வருது. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி வந்து நம்ம போட்டுக்கலாம். விசிலும் வந்து நம்ம போட்டுக்கலாம். அஞ்சு விசில் வந்துடட்டும். அப்புறம் நம்ம வந்து சாப்பாடு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். தக்காளி சாப்பாடு வந்து நம்ம ஸ்டீம் இறங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படியே வாசம் அப்படியே நல்லா கம கம கமன்னு அப்படியே நல்லா மணக்குது. ரேசன் அரிசியில் செஞ்ச மாதிரியே இல்லை, அப்படியே வந்து நல்லா அவ்வளோ மணமாக இருக்குது. கருவேப்பிலை மல்லித்தழை வந்து நம்ம வந்து தூவிக்கலாம். நம்ம வந்து குக்கர் மூடுறப்போ நம்ம கருவேப்பிலை மல்லித்தழை வந்து போடுறதுக்கு மறந்துட்டோம். அதனால இந்த டைமில் வந்து போட்டுக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் கூட அடியே பிடிக்கல. சாப்பாடு வந்து நல்லா வந்திருக்கு. இதே போல் நீங்களும் வந்து ரேசன் அரிசியில் வந்து ஒரு டைம் வந்து தக்காளி சாப்பாடு வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
சூப்பரான தக்காளி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் வந்து சைடிஷ் நீங்கள் எது வச்சிங்கனாலும் சரி, இல்லை அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் சரி, அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் தக்காளி சாதத்துக்கு நான் வந்து சைடிஷாக பார்த்தீங்கன்னா நான் வந்து சோயா மஞ்சூரியன் வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து வச்சுக்கிறேன். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் இது கூட உங்கள்கிட்ட வேறு பஜ்ஜி வேறு எது இருந்தாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம், அப்பளம் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து தக்காளி சாதம் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.